Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அட்டகாசமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காவை வச்சு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஷ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காயாக ஒரு கத்திரிக்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெசிபி பண்ணுறதுக்கு நல்லா இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காயாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காயில் வந்து மேலே வந்து நம்ம நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காவை வந்து நம்ம சுட போகிறோம். அதனால தான் இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் கத்திரிக்காவை நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். இந்த எண்ணெய் தடவுறதோட பர்பஸ் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவிட்டு சுடும்போது இந்த தோலெல்லாம் சீக்கிரமாகவே நல்லா உறிஞ்சி உள்ளே வந்து அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கத்திரிக்காவை அந்த ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காவை திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா சுடணும். ஒரு சைடு மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்குது. மேலே உள்ள தோலெல்லாம் அப்படியே லைட்டாக வெந்து வர ஆரம்பிக்குது. அப்படியே நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக நல்லா வெந்து இந்த தோலெல்லாம் நல்லா உறிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக சுட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, மேலே வந்து இந்த தோலெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா உறிஞ்சி வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் வந்து இந்த கத்திரிக்காய் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதோட தோல் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா ஹீட் பண்ணியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம இங்கே வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பீஸ் நான் வந்து கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு. இப்போ அந்த பெருங்காயத்தை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயிலே வந்து பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு வந்து நல்லா நிறம் மாறி வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு வந்து நல்லா கலர் சேஞ்சாகி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நான் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா க்ளீன் பண்ண புளி. இதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்க வேண்டிதான். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். அந்த சூட்டுலேயே வந்து இப்போ இந்த ரெசிபிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு அந்த சூட்டுலேயே வந்து அப்படியே வதக்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் தான் இதை வந்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்ச பெருங்காயத்தையும் வச்சிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஆறிடுத்து. இந்த கத்திரிக்காய் லைட்டாக நம்ம வந்து அந்த தோலை எடுத்தாலே எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அது வந்து நம்ம நல்லா சுட்டு எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தோல் வந்து அப்படியே லைட்டாக உறிஞ்சி வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துருங்க. இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துடலாம். அதோட தோலை மட்டும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம தோலை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட அந்த காம்பை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். காம்பை கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்துடலாம். காம்பை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா சுடுற வரைக்கும் ஃபுல்லாக நம்ம காம்பை வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் பிடிச்சி சுடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ கத்தியை வச்சு நல்லா அந்த கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கான்னு நல்லா நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துருங்க. பாருங்க, நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு. எந்த விதமான பூச்சியும் இல்லை. இப்போ நம்ம இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சியில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த பெருங்காயத்தை முதல்ல உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ அதில் நெக்ஸ்ட்டு 2 வரமிளகாயும் சேர்த்துட்டு இப்போ நம்ம மீதி வறுத்து வச்ச இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் தனியாக தான் நம்ம அரைச்செடுக்கணும். இதை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நீங்கள் மொத்தமாக போட்டு அரைச்சிங்க அப்படின்னா எல்லாமே சேர்ந்து நல்லா மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி நல்லா சுட்டு வச்சிருந்த அந்த கத்திரிக்காவே உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மொத்தமாக நல்லா தொகையல் பதத்துக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. அரைச்சி சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணியே சேர்க்கலை. அந்த கத்திரிக்காயில் உள்ள அந்த நீர்த்தன்மையே சரியாக இருந்தது. தண்ணியே விடாமல் அரைச்சாதான் இந்த மாதிரி தொகையல் பதத்துக்கு வரும். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டிங்கன்னா கூட அது வந்து சட்னி ஆகிடும். அதனால் தண்ணி தேவையே இல்லை, அப்படியே நீங்கள் அரைக்கலாம். இப்போ நம்ம அந்த தொகையலுக்கு வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து கடாய் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருங்க. நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக நம்ம தாளிக்கிறோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சது. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாளிச்சது எல்லாத்தையும் நம்ம அப்படியே தொகையில் ஆட் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நம்மளோட சூப்பரான சுட்ட கத்திரிக்காயில் பண்ண தொகையல் அருமையாக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் டிஃபனுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.